Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர் வந்து மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல், அதாவது இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் விடையாக வர்ற மாதிரி வரக்கூடிய புதிருக்கான குறிப்புகள் தான் இங்கே பார்க்க போகிறோம். விடைகள் வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. புதிர்களை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த குறிப்பு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ரெண்டு எழுத்துக்களை கொண்ட இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து நே அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல்னு சொல்லிட்டேன். மீதம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எழுத்தை கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் விடைகளை எழுதி அனுப்புங்க. அதுக்கும் உங்களுக்கு எளிமையாக இருக்கணுங்கிறதுனால மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன்னா, நாற்று, அதாவது நாற்று நடுவோம் இல்லையா, நாற்று நட்டு களை எடுத்து பயிர்கள் வளர்ந்து முத்துனதுக்கப்புறம் அறுவடை செய்வோம். அறுவடை செஞ்சதுக்கப்புறம் இது நமக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு எழுத்துக்களை கொண்ட நே அப்படிங்கிற முதலெழுத்து கொண்ட இந்த சொல் இருக்கக்கூடிய ஒரு உணவு தானியம், ஒரு பொருள் நமக்கு கிடைக்கும். இன்னொரு குறிப்பு, அரிசிக்கு முன்பாக இருக்கக்கூடியதுன்னு கூட சொல்லலாம். இதை எடுத்தோன்னா உமி நமக்கு கிடைக்கும். அதாவது இதை வந்து எடுத்தோன்னா நமக்கு அரிசி கிடைக்கும். இதை எடுத்தோன்னா உமி நீக்கினதுக்கப்புறம் அரிசி கிடைக்கும். அரிசிக்கு முன்பாக வரக்கூடிய உணவுப் பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.